நீங்க உக்காந்து கூட பாடலாம். இல்லைங்க, எனக்கு நின்னாதான் பாட வரும். சரி பாடுங்க. இல்லை, எனக்கு கொஞ்சம் நர்வஸா இருக்கு. யார் என்ன சொல்லிட போறாங்க? தைரியமா சந்தோஷமா பாடுங்க.
சின்ன சின்ன ஆசை, சீரகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை, என்ன இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, மல்லிகை பூவாய் மாறிவிட ஆசை, தென்றலை கண்டு மாலையிட ஆசை, மேகங்களை எல்லாம் தொட்டுவிட ஆசை, சோகங்களை எல்லாம் விட்டுவிட ஆசை, கார்குழலில் உலகை கட்டிவிட ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.
ரொம்ப நல்லா பாடுனீங்க. Thank you madam. உட்காருங்க. டிஸ்கவுண்ட் இருக்குல்ல? கண்டிப்பா இருக்கு. உட்காருங்க. உனக்காகத்தானே வந்திருக்காரு. போ, வாய் கூடி போச்சுடி உனக்கு. போக்கா. என்ன சாப்பிடுறீங்க? ரெண்டு இட்லி. வேற ஏதாவது வேணுமா? போதும் போதும். பாக்கியா, என்ன பில் போட போறியா? ஒரு நிமிஷம். பாட்டு பாடினா ஹோட்டல்ல டிஸ்கவுண்ட் தரீங்களாமே, அதான் கிட்டாரோட பாட போறேன். இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே வானமே, இளைய நிலா பொழிகிறதே, இதயம் வரை நனைகிறதே. வரும் வழியில் பனிமழையில் பருவநிலா தினம் நனையும், முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைபழகும். வான வீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும் பருவமகள் விழிகளிலே கனவு வரும். இளைய நிலா பொழிகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே, விழா காணுமே வானமே. சார் இம்புட்டு நல்லா பாடுவார்னு உனக்கு முன்னமே தெரியுமா? பாக்கியா, இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு நானா சொந்த மோட்டிவேஷன்ல எக்ஸ்ட்ராவா பண்ணியிருக்கேன். அதுக்காக நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட்லாம் டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியாது. எல்லாருக்கும் முப்பது பர்சன்டேஜ் தான். என்ன பாக்கியா, புஸ்குன்னு அப்படியே ஒரு குண்டை போடுற. உங்களுக்காக ரூல்ஸ் எல்லாம் மாற்ற முடியாதுங்க. ரூல்ஸும் மாற்ற வேண்டாம், ஆனா இவ்வளவு நேரம் பாடினே அதை பத்தி நீ ஏதாவது சொல்லாமே. நீங்க நல்லா பாடினீங்க. பெண்களுக்கெல்லாம் ரொம்ப திறமை இருக்கு, புருஷங்க இந்த ஆம்பளைங்க எல்லாம் கண்டுக்கிறதே இல்லை, அப்படியே அடக்கி வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. ஆனா அதே மாதிரி ஆண் வர்க்கத்துக்கும் நிறைய ஹிடன் டேலண்ட்ஸ் எல்லாம் புதஞ்சிருக்கு. அதையெல்லாம் அப்ரிஷியேட் பண்றதுக்கு இங்க யாரும் முயற்சி பண்றதே இல்லை. நீங்க சொல்றது எனக்கு புரியுது, ஆனா இதை வந்து என்கிட்ட ஏன் சொல்றீங்கன்னு தான் புரியல. இப்போ வரைக்கும் நான் நல்லா பாடுவேன்னு உனக்கு தெரியாது. அது மட்டும் இல்ல பாக்கியா, எனக்குள்ள நிறைய டேலண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. உங்களுடைய ஹிடன் டேலண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்னங்க பண்ண போறேன்? எல்லா டேலண்ட்ஸுக்கெல்லாம் நான் டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியாது, பாட்டுக்கு மட்டும்தான் டிஸ்கவுண்ட். ஒரு நிமிஷம் இருங்க, டிஸ்கவுண்ட் போக எவ்வளவு பில்லுன்னு சொல்லிடுறேன். நிதிஷ் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தாங்க போயிருக்கான், வந்துருவான். அவன் நிலைமை தெரிஞ்சு எதுக்கு நீ அனுப்புன? போக வேண்டாம்னு தான் சொன்னேன். அவன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறான், பயந்து போய் நான் அனுப்பிச்சு வச்சிட்டேன். நீ அப்படியும் பேசுவ இப்படியும் பேசுவ, அவன் இப்படி ஆகிறதுக்கு காரணம் நீ தான். அவனை பத்தி தெரிஞ்சிருந்தும் நீ அனுப்பியிருக்க கூடாது. என்னடா பண்ணிட்டு இருக்க? எந்த பழக்கத்திலிருந்து கஷ்டப்பட்டு மீட்டு கொண்டு வந்தோமோ அந்த பழக்கத்துக்கு அதே பழக்கத்துக்கு நீ திருப்பி நீ அடிமையாயிட்டியா? நீ தேவையாடா உனக்கு இதெல்லாம்? இதனால நீ இழந்ததெல்லாம் பத்தாதா உனக்கு? ஏன் நிதிஷ் இப்படி எல்லாம் பண்ற? அந்த நரக வாழ்க்கையை அனுபவிச்சதெல்லாம் நீ மறந்துட்டியா? இதெல்லாம் உனக்கு நல்லதில்லை நிதிஷ். வா, ரூமுக்கு கொண்டு போய் படுக்க வைக்கலாம். நட, இவன் இன்னைக்கு எங்க ரூம்ல தூங்கட்டும். ஏன் அங்கிள் எங்க ரூம்ல தூங்க வைக்கிறதுல என்ன பிரச்சனை? நீ இங்கேயே இரு, சொல்றதை மட்டும் கேளு. காலை மேல வைங்க. ஆன்ட்டி, கதவை ஏன் வெளியே போட்டுறீங்க? நிதிஷை நாங்க பாத்துக்கிறோம், நீ போய் தூங்கு. அவருக்கு என்ன அங்கிள் ஆச்சு? அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், நீ போய் தூங்கு. உண்மையை சொல்லுங்க அங்கிள், அவருக்கு என்னதான் பிரச்சனை? குடிச்சிருக்காரா? ஆமா குடிச்சிருக்கான். என் பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குடிக்கிறவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட வச்சுக்க மாட்டான். அப்படிப்பட்டவன் இன்னைக்கு இப்படி குடிக்கிறான்னா அதுக்கு காரணம் யாரு? நீதான். நானா? நான் என்ன பண்ண? இவன் குடிக்கிறதுக்கு காரணமே நீதான். கட்டின பொண்டாட்டி முன்னாள் காதலன் கூட பேசிட்டு இருந்தா எந்த புருஷனுக்கு கஷ்டமா இருக்காது? இந்த கல்யாணத்தால நிதிஷ் வாழ்க்கையே போயிடுச்சு. என் பையனுடைய சந்தோஷம், மன நிம்மதி எல்லாமே போயிடுச்சு. அங்கிள், இப்போதைக்கு இந்த பத்தி எந்த டிஸ்கஷனும் பண்ண வேண்டாம். நீ போய் தூங்கு. நிதிஷை நாங்க பாத்துக்கிறோம், நீ போய் தூங்குமா.